ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப் இந்த காலகட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு கம் வாங்கினோம்னாவே நம்ம போய் கடையில் தான் வாங்குகிறோம். பட் ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் இல்லை, இப்பயும் சில பேர் you use பண்ணுவீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம் வந்து இயற்கை இயற்கையான முறையிலே தயாரிக்கலாம். தயாரித்து அதை வந்து நானாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட வகையில் வேப்பம் பிசின், அதாவது வேப்பம் கொழுந்துன்னு சொல்லுவாங்க. கொழுந்தில் பிசின், அதாவது அந்த இதாக இருக்கும். இந்த இது இதுதான் இதுதான் அந்த வேப்பம் பிசின் அந்த சொல்லுவாங்க. இதை வந்து எடுத்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஊற வச்சோம்னா அது வந்து இதில் உள்ள இந்த கெட்டித்தன்மை வந்து இலகி நல்லா வந்து கம்மு போல் மாறிடும். அதை எடுத்து அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறப்போ, அதாவது ஏதோ ஒரு இதை ஒட்டுறப்போ நல்லா வந்து சூப்பராக இருக்கும். அது சூப்பராக ஒட்டும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.